மக்களே, அப்பா வலைக்கு போயிட்டு வரும்போது நிறைய மீன் எடுத்துகிட்டு வந்தாருன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த மீனில் வந்து குட்டி குட்டி மீனும் அப்புறம் வந்து கெளுத்தி மீனும் நிறைய இருந்தது. அந்த நிறைய இருந்த மீனில் அம்மா ஒரு மீன் எடுத்து செஞ்சாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை செய்யும்போது எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து இந்த மீன் குழம்பு வந்து சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா இந்த மீன் குழம்பு சாப்பிட முடியாது, கவுச்சி வாடை அதிகமாக இருக்கும். இந்த மீன் வந்து ஃபுல்லாக செதை தான் இருக்கும். நடு சென்டரில் மட்டும்தான் முள் இருக்கும். இது அம்மா வந்து அரியும் போது இது ரொம்ப பெருசாக இருந்ததா, அதனால அரியும் போது வந்து அது குடலு, அதோட நுரையீரல் எல்லாமே பார்ட் பார்ட்டாக காமிச்சாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் அந்த தலையை அரியும் போது அதுலேருந்து ரத்தம் வந்து வந்தது. அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். பிடிச்சின்னு அந்த மீனை அப்போவே அரிஞ்சு அப்போவே செஞ்சாங்க. இதில் முட்டையும் இருந்தது. முட்டை வந்து பெரிய மீனாக இருந்தது, பெரிய மீனாக இருந்ததுனால முட்டை பெருசாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இதோட முட்டை வந்து சின்னதாக தான் இருந்தது. அப்போ தான் முட்டை வளர்ச்சி அடைஞ்சுது. இருந்தாலும் அதை நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். மீன் முட்டை செய்கிற வீடியோ நம்ம யூடியூப் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள்.